இந்த மனுத்துவமானது ரொம்ப அபூர்வமானது. எப்படி அபூர்வமானது என்றால், நம்ம கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர் அந்த கருவறைக்கு வந்திருப்பார்கள் என்று எண்ணிப்பார். எண்ணி பார்த்தால் எத்தனையோ பேர்கள் வந்திருப்பார்கள் நம்ம கூட. ஆனால் அந்த கருவறையில நெருக்கம், துரிசு அவஸ்தை, அந்த கொடூரமான வேக்காடு, இந்த அவஸ்தையினாலே எல்லாம் அழிந்தார்கள் நம்ம கூட பிறந்தவர்கள். நாம் அதில் ஒருவன் ஒருத்தனா தப்பிச்சு அந்த அப்பேற்பட்ட பெருங்கடலில் நீந்தி நாம் வெளியே வந்தோம் என்று உங்களுக்கெல்லாம் முன் மூட்டு கூட தெரியாது.
எந்தை சுக்கலாம்பர நாட்டில் வாழும் நாளில், எந்தை சுக்கலாம்பர நாட்டில் வாழும் நாளில் எடுத்தெறிய சோனிதப்பை வந்து வீழ்ந்து அந்த அரைதனில் அழிந்தது அனந்தானந்தம்.
அந்த
அழல் காற்று நெருக்கம் துரிசு அவஸ்தையாலே நொந்து கணம் அருகோடி எண்ணாறு லட்சம் நெடுங்காலம் கருவறையில் என நீ காத்து தொந்தியில் மும்மலக்கணவாய் துயர்களத்தி தொடர்ந்து நின்ற எம்மானை தொழுதல் செய்வார்.
கடைசியில் வருகின்ற ஒரு ஆபத்தாகி ஒரு ஒரு மும்மல கனவாய் இருக்குதே, அதில் ஒரு கரணை இப்படி அடிச்சியே, அப்போது எப்பேற்பட்ட ஆபத்து அந்த லெக்கில் ஏதாவது உனக்கு கயிறு கீறு ஏதாவது உண்டா?
ஒன்றும் கிடையாது.
அந்த லெக்கில் என்னென்று தொலைஞ்சாலும் தொலைஞ்சிருக்குமே.
ஆமாம்,
அப்படி போன பிறவிகள் இத்தனையோ கோடா கோடி லட்சாதி லட்சம்.
அதில் ஒரு தப்பு
அதில் ஒரே ஒருவன் தப்பி வெளியே வந்தான்.
வருகிறார்.
அது வெளியே வந்து இப்போ மனுவாக வந்தான் என்றால் மனுவு என்ன அருமையில் அருமையான பிறவி.
ம்.